வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி ரசம். நாட்டுக்கோழி ரசம் வந்து முன்னாடி போட்டாலும் இதில் வந்து சட்டுன்னு செய்கிற மாதிரியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் வந்து மருந்து ஜாமானும் கூட சேர்த்தும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ரசத்தை நம்ம சாப்பிட்டோம்னா மேல்வலி, ஜுரம், சலதோஷம் இதெல்லாம் அறவே போயிருங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. கிராமத்து முறையில் நாட்டுக்கோழி ரசம் சட்டுன்னு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஜீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 10 பல் உரிக்காமல் பூண்டு, மிளகு, மிளகுக்குள்ளே நைஸாக கிடக்கு பாருங்க, அதான் சதவுப்பை, கொஞ்சமாக தான் சேர்க்கணும் சதவுப்பை. அப்புறம் கெண்டைப்பள்ளி குச்சி, சுக்கு இதெல்லாம் அப்படியே நசுக்கி மிக்சி சாரில் நல்லா அடிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு இதை முணுக்கிக்கணும். எல்லாம் அடித்ததுக்கு பிறகு ஒரு பல், அதாவது துணுண்டு கொஞ்சோண்டு தேங்காயை கடைசியாக அடிச்சுக்கணும். நல்லா கொதிக்க வைக்க போகிறோம் ரசம், அதனால் தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் சேர்க்கறதுனால. நான் பால் தான் புழிஞ்சு விடுவேன். அது நான் உங்களுக்கு வீடியோக்காண்டி நான் அடிக்கிறதே காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சுக்கிட்டு வருவோம். அப்புறம் என்னென்ன போட்டு தாளிக்கணும், எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன். நாட்டுக்கோழி ரசத்துக்கு நம்ம வந்து தண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும், ஒரு கொட்டை போதும். இந்த பாருங்க, கொஞ்சமாக புளி, அதை கரைச்சிக்குங்க. கரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா டக்குன்னு நம்ம ஊற்றிடலாம். போதும் இந்த புளி. அப்புறம் வெள்ளைப்பகுதியை எடுத்துகிட்டு நறுக்கின தக்காளி, இதையும் நல்லா கரைச்சிக்குங்க. இந்த தக்காளியை கூட நம்ம இப்போ இப்படி பிணைஞ்சு விட்றோம் இல்லையா, அந்த தாளிக்கிறோம்ல, அப்போ அதை அள்ளி தாளிக்கிறதுல பிணைஞ்சி போடும். கொஞ்சம் கிண்டுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா கரைச்சிட்டு நம்ம அந்த சக்கை மாதிரி இருக்குதே அதை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்குவோம். வதக்கிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம அடித்து வச்சோம் இல்லையா, கெண்டைப்பள்ளி குச்சி, சதவுப்பை, அந்த ஜீரகம், பூண்டு, மிளகு, கொஞ்சம் தேங்காய், இந்த கலவையும் இதோட கொட்டி கரைச்சிக்குவோம்.
தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். தேவையான அளவு இன்னும் தண்ணியை விட்டு கலக்கி ரெடி பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, ரசக்கலவை ரெடி ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு அங்கே நான் குக்கரில் தான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா சட்டுன்னு வைக்கிற ரசம்னு சொல்லி காமிச்சிருக்கேன் இல்லையா, அதனால் குக்கரில் தான் வெந்திருக்கு. அந்த இருக்க தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்னென்ன தாளிக்க சேர்க்க போகிறோன்னு காட்டுறேன். 10 பல் உரித்த பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு, சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக தாளிக்க போடணும். அது கொஞ்சம் மல்லித்தழை இறக்கையில் போடலாம். கருவேப்பில்லை, நம்ம கரைச்சிட்டு புழிஞ்சு வச்ச தக்காளி, அப்புறம் மிளகாய், காரத்துக்காண்டி மிளகாய், பூண்டு மிளகாலாம் நிறைய சேர்த்துருக்கோம். இருந்தாலும் பட்டை மிளகாய் போட்டு தாளிக்கிறோம். ஒரு ஸ்பூன் கடுகு. இவ்வளோ தாங்க தாளிக்க தேவை. செம்மையாக இருக்கும் இந்த ரசம். எனக்கு எங்கள் வீட்டில் வந்து நான் அங்கே எங்கள் வீட்டில் நான் பிறந்த இடத்துலையெல்லாம் நாங்கள் ரசம் வச்சதில்ல கோழி குழம்பும் பெரட்டலும் தான் வைப்போம். அம்மா அப்படி தான் வைக்கும். இங்கே தான் நான் வந்த வீட்டில் தான் எங்கள் அத்தை இது மாதிரி தான் வைக்கும். அதை பார்த்து தான் நானும் கற்றுக்கிட்டேன். என் ஓப்படி அக்காவும் இது மாதிரி தான் எல்லாமே அவங்களும் இப்படி தான் வைப்பாங்க. எல்லாரையும் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டு இது மாதிரி வச்சேன். என்ன சொல்கிறது, அப்படியே இதை சாப்பிட்டோம்னா அப்படியே சுறு சுறு சுறுசுறுன்னு இருக்கும் உடம்பு. அப்படியே கலகலன்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, மேல் வலியெல்லாம் இல்லைன்னு, அதெல்லாம் போயிடும். அப்புறம் சளி ஜுரம் அவங்களுக்கெல்லாம் இதை கண்டிப்பாக ஒரு வாட்டி இது மாதிரி நான் செஞ்சது மாதிரியே வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் குறையும். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், வேக வச்சு எலும்பே எடுத்தாச்சு. இப்போ மண் கடாயில் தான் வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் தான் விட்டு தாளிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா கடுகு போடுவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உரிச்சு கருவு பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம உரிச்சு வச்சோம் இல்லையா பூண்டு, அது பொரிஞ்சு முடித்தோடனே நம்ம போட்டோம். வெங்காயம், மிளகாய்க்கு வந்து நம்ம காரத்துக்காண்டி இப்படி கொஞ்சம் பிச்சாப்பில் போடணும்.
அப்புறம் நம்ம புழிஞ்சு வச்ச தக்காளி, கரைச்சிட்டு புழிஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த தக்காளி. தெருவே மணக்குங்க, அவ்வளோ மணம் தரும் இந்த ரசம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச எலும்பை ஒரு கிண்டு கிண்டுவோம். கிண்டிக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா கலவை, அதை சேர்த்துக்குவோம். வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்குவோம். செமையான நாட்டுக்கோழி ரசம். இப்போ இதை மூடி போட்டு ரசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரசம் வந்து இது நல்லா கொதிக்கணுங்க. ஏன்னா கோழி ரசம் இல்லையா, அதனால் நல்லா கொதி வந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ ஏன்னா தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கருவேப்பிலையை நான் தாளிக்கையில் போட கொஞ்சம் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ரெண்டையுமே மல்லித்தழை கருவேப்பிலையும் போட்டு நம்ம மூடி வச்சு இறக்கிடுவோம். காமிக்கிறேன் இறக்கணுன்னே. பாருங்கள், மணக்க மணக்க வச்ச நாட்டுக்கோழி ரசம் செமையாக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ அப்படியே தட்டில் சாதத்தை வச்சு அப்படியே ரசத்தை தளர ஊற்றி அப்படியே சாப்பிட்டோம்னு வச்சுங்க, சட்டு சோறே சாலியாயிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க. அமுத.